அன்பர்களே, அன்பு உள்ளங்களே, இந்த இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் ஏற்கனவே போட்ட வீடியோவையும் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு தந்தையின் பேர், பாதுகாவலர் பேரில் தான் நிறையா பேருக்கு குழப்பம் இருக்குது. இதில் ஓட்டு அட்டையில் அப்பாவுடைய அப்பா இருப்பார், போட்டிருப்பாங்க. அதில் வந்து அவருக்கு ஓட்டு இல்லைன்னா ஓட்டு அட்டையே அவருக்கு இருந்திருக்காது அவர் உயிரோடு இருந்த காலத்தில். அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்லை, அந்த இடத்துல வந்து மனைவி பேரை போடுங்க. கணவராக இருந்தால் மனைவி பேர் போடுங்க, மனைவியாக இருந்தால் கணவர் பேர் போடுங்க. ஓட்டு அட்டையில் வந்து என்ன இருக்கோ அதே மாதிரி போடுறதுலேயும் தொல்லை இருக்குது இதில். அதனால் இந்த இணையதளத்துக்கு போங்க, voters.eci.gov.in. அதில் போனீங்கன்னா அந்த இணையதளத்தில் உங்களுடைய ஓட்டர் ஐடென்டி கார்டு நம்பர் இருக்கும் பாருங்கள். அந்த நம்பரை நீங்கள் வந்து போட்டிங்கன்னா எந்த ஸ்டேட்டுன்னு கேட்கும். அதை நீங்கள் வந்து அதில் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ன என்ன இது வந்து இருக்குதோ அப்போ அதை அப்படியே வந்து விவரம் வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுருங்க. உங்களுக்கு குழப்பமாக இருக்கிற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி கேப் போட்டு எழுதி பேரை போட்டிருக்கேன். இப்போ ஆதார் அட்டையை போல் வந்து ஓட்டு அட்டையை வந்து சரி செய்கிறது, மாத்திர பேரை இது இனிஷியல் சேர்க்குறது, இல்லை அட்ரஸ் சேர்க்குறது, அதற்கான வழி வந்து தெளிவாக இல்லை. இந்திய தேர்தல் ஆணையம் அதை பற்றி தெளிவாக சொல்லலை. இதுக்கு வந்து இ சேவை மையம் அப்படின்றதெல்லாம் இருக்குது, ஆனால் இதுக்கு அப்படி இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி 50 வயசுக்குள்ள, இது 40 வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னு வச்சுங்க. 40 வயசு அளவு இருந்தால் இதையும் ஃபில் பண்ணணும், இதையும் ஃபில் பண்ணணும். பிளாக் 2 இது பிளாக் 1, அவ்வளோதான். ஏன்னா அந்த வெப்சைட்டில் உள்ள ஓட்டர் இன்ஃபர்மேஷன் தான் ரொம்ப முக்கியம். அதை நல்லா பார்த்துக்கிறேங்க. அதுக்கு நீங்கள் அதை சமர்ப்பிக்க ஏதாவது கேட்டாங்கன்னா ஆதாரம், நீங்கள் வந்து உங்களுடைய பென்ஷன் கார்டு, கவர்மெண்ட்டு bank passbook, postal office bank passbook, birth certificate, பிறப்புச் சான்றிதழ், கல்விச் சான்றிதழ், பாஸ்போர்ட்டு, கடவுச்சீட்டு, சாதி சான்றிதழ், ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, இப்படி எது வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிறோங்க.
கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் பேர் மட்டும் இந்த தந்தை பாதுகாவலர் பெயரில் போடுங்க. ஏன்னா பொதுவாக சகோதர சகோதரி இருக்காது. அப்படி ஓட்டு அட்டையில் இருந்துச்சுன்னா போடுங்க, பொதுவாக இருக்காது. ஆனால் மாமாவை கூட சேர்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான தெளிவு மாமாவெல்லாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. பொதுவாக ஓட்டர் ஐடென்டி கார்டில் அப்பா பேர் இருக்கும், இல்லை அம்மா பேர் இருக்கும். மாமா பேரோ தங்கை அண்ணன் பேர்லாம் இருக்காது, தம்பி பேர்லாம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. உங்கள் முக்கியமான உறவு யார்? அம்மா அல்லது அப்பா, அவங்களே போடுங்க. அப்படி அவங்க இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தந்தைன்னு போட்டு தந்தைன்ற இடத்துல கோடு போட்டிருக்காங்க பாருங்கள், ஸ்லாஷு, அது பக்கத்தில் பாதுகாவலர் பேர் அதே மாதிரியே போட்டு தந்தை பாதுகாவலர் பேர் இந்த இடத்துல எழுதிருங்க. அவ்வளோதான். நன்றி.